நல்லா தெரிஞ்சுக்கோங்க எந்த ஒரு வெற்றியும் எந்த ஒரு தோல்வியும் அப்படிங்கிறது எந்த ஒரு தோல்வியும் வந்து நமக்கு வந்து முடிவு கிடையாது வாழ்க்கையில எந்த ஒரு வெற்றியும் வந்து தொடக்கம்தான் நமக்கு சக்ஸஸ் இஸ் நாட் ஏ டெஸ்டினேஷன் இட் இஸ் எ ஜர்னின்னு சொல்லுவாங்க இல்லையா அது என்னை பொறுத்தளவுல ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு தகுதின்னு நான் எதை ஃபீல் பண்ண தெரியுமா என் மனசு நிறைவா நாலு பேருக்கு மக்கள் பணி செய்ய முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா யு ஆர் எலிஜிபிள் அவ்வளவுதான் மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை அப்படி தகுதி உள்ள உங்களை ஒருவேளை அவங்க மிஸ் பண்ணாங்கன்னா அவங்கதான் மிஸ் பண்றாங்க இல்லையா அவ்வளவுதான் மத்தபடி ஒண்ணு இல்லை அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்திடுமே பராபரமேன்னு தாய்மானவர் சொன்னது போல மக்கள் பணி செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அதுதான் பேரின்பம் இல்லையா அந்த பேரின்பத்தை வந்து இந்த அரசு வேலையின் மூலமாக பெறணும் அப்படிங்கிறது வந்து இறைவனுடைய சித்தமா இருந்தா அது நடக்கட்டும் இல்லையா இயற்கை இறைவன் உங்க பெரியவருடைய ஆசீர்வாதம் அவங்க கூட இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் அவங்க லட்சியத்தை நீங்க நோக்கி ஓடிட்டு தான் இருப்பீங்க உங்க வாழ்க்கை ஒரு பயனுள்ள வாழ்க்கையா தான் இருக்கும் அதுல எந்த விதமான மாற்றத்தில இல்ல சரி ஒரே ஒரு விஷயம் தான் எக்ஸாமுக்கு முன்னாடி எக்ஸாம் எப்படி எல்லாம் இருக்கும்னு பல மாதிரி எதிர்பார்க்கணும் ஆனா எக்ஸாம் வந்துருச்சுன்னா எப்படி எக்ஸாம் இருந்தாலும் பரவாயில்ல

கவனமா போடு கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிடாத கொஸ்டின் ஈஸியா இருக்கிறதா டைம் மேனேஜ்மெண்ட் இஷ்யூவா இருக்காது தங்கம் ஓ மனசுக்குள்ள ஓ பேரை சொல்லிட்டு பண்ணாலும் என் பேர் ஆகாசம்னு சொல்லிட்டு ஆகாசம் கொஸ்டின் டஃபா இருக்கடா ஓகே அப்ப எல்லாருக்கும் டஃப் தான் உனக்கு இஸ்க் இஸ்க்குன்னு கேட்டா அவங்களுக்கு இஸ்க் இஸ்க்குன்னு தான் கேட்க வேணா எல்லாரும் மூஞ்சியும் பாரு அந்த மூஞ்சும் சந்தோஷமா இல்ல ஓகே பாத்துக்கலாம் நிறைய கொஸ்டின் நமக்கு நிச்சயமா நான் நாளைக்கு எக்ஸாம் எழுதுறேன் ஆயிஷா தென்காசியில சென்டர் போட்டிருக்கேன் பத்து வருஷத்துக்கு மேலே எக்ஸாம் எழுதவே இல்லை தெங்கேசன் எழுதணும்னு ஒரு ஆசை ரொம்ப எதுக்காக அப்படின்னா கீ போடுறதுக்காக நிச்சயமா பாசெல்லாம் பண்ண மாட்டேன் நான் அதனால யாருக்கும் போட்டியெல்லாம் கிடையாது பட் ஆன்சர் கீ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும் அதனால வந்து இன்னொன்று உங்க மனநிலையில இருந்து அந்த தேர்வு எழுதுனா தானே நீங்க எப்படி எழுதுறீங்கன்னு தெரியும் என் பிள்ளைங்களுக்கு அந்த எக்ஸாம் ஹாலில் எப்படி ஃபீல் பண்றாங்கன்றத நானும் ஃபீல் பண்ணி வந்து சொல்லணும் அப்படின்ற ஆசைக்காக எக்ஸாம் எழுதுறதுக்காக போவேன் அது எந்த எக்ஸாமா இருந்தாலும் போவேன் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும் யோ ஆயா அப்படின்னு கேட்பாங்க இன்னுமையா நீ வந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க அதுவும் லாஸ்ட் எக்ஸாம் எழுத போகலாம் எக்ஸாம் ஹாலில் எல்லாரும் எழுந்திரிச்சிட்டாங்க எனக்கு ஒரு மாதிரி அசிங்கப்பட்டான் குமார்ன்ற மாதிரி ஆகி போச்சு என்ன பண்ணனே தெரியல எல்லாரும் எதிர்த்து நிற்கிறாங்க உடனே நான் என்ன உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஒரு அன் இருந்தது இனிமேல் எந்த எக்ஸாம் எழுத போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன் எந்தாலும் ஆசை யாரை உடுச்சுன்ற மாதிரி எக்ஸாம் வந்து ஸோ ஃபர்ஸ்ட் கோடிங் சீட் சைட் நான் ஒரு மூணு பாட்டாக பிரிச்சுக்கிறேன் இன்னைக்கு நான் பேசுறதுல ஒன்று வந்து எப்படின்னா நீங்கள் எக்ஸாம் போறீங்க உங்க மனநிலை எப்படி இருக்கணும் இன்னொன்னே இதை பத்தி பேசுவோம் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அதை பற்றி பேசுவோம் இன்னொன்று எக்ஸாம் ஹாலில் நீங்கள் எப்படி இருக்கணும் உங்களுடைய தாட்ஸ் எக்ஸாம் ஹாலில் எப்படி இருக்கணும் சீரியஸ்லி சொல்கிறேன் நம்ம மைண்டுக்கும் நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கும் நிறைய தொடர்பு உண்மைக்கும் மைண்ட் இஸ் எவரி திங் உங்க மனசுல நீங்க என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும் நீங்க நம்பிக்கையா ஒரு விஷயத்த கேட்டீங்கன்னா நம்பிக்கையா அது அதனால ரெண்டு மார்க் கூடும் நீங்க நம்பிக்கையா ஃபீல் பண்ணீங்கன்னா ரெண்டு மார்க் குறை உண்மைக்குமே எந்த வேஷம் புத்திசாலி போடணும் அந்த வேஷத்தை நீங்க போடணும் சரியா சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம என்ன செய்யலாம் செய்யப்படாது இன்னைக்கு இப்போ இன்னைக்கு டேட் ஆயிடுச்சு இப்போ ரிலாக்சேஷனுக்காக எல்லாரும் வந்துருப்பீங்க கிட்டத்தட்ட என்னதான் இந்த ஆள் சொல்றான் பார்க்கலாம் அப்படின்னு லாஸ்ட் மினிட்ஸ் அப்படி என்னதான் டிப்ஸ் சொல்லுவாங்க நான் எப்போதுமே ஒரே தான் சொல்லுவேன் த இஸ் நாட் ஏன்னா உலகம் இதோட நிறைவடையில உலகம் இன்னும் கொட்டி கிடக்கு இந்த உலகமே உனக்கு இருக்கு இல்லையா இந்த உலகமே உனக்கு இந்த உலகமே உனக்கு இருக்கு சாதிக்கிறதுக்கு என்ன இது என்ன தேர்வு இதை ஜெயிச்சேதான் கிடையாது இதையும் ஜெயிக்கணும் இதையும் ஜெயிக்கணும் இன்னும் நிறைய படி ஏறி போகணும் அப்படிங்கறத எல்லாமே தொடக்கப்படியா தான் சேவை செய்யறதுக்கான ஒரு தான் இந்த தேர்வுகளை தவிர இதுதான் முடிவு அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன் ஒரு பிளான் ஏ சக்சஸ் பிளான் பி வந்து ஒருவேளை இந்த எக்ஸாம் சரியா பண்ணல இருந்தா இந்த ஒரு தோல்வி வந்து உங்க தலையில தானே தீர்மானிச்சிருவீங்களா இல்லையா நிச்சயமா தானே ஒரு தம்பி வந்து நல்ல சிம்பாடி மாதிரி ஆளு வந்து ஒரே பதட்டமா இருக்கு சார் அப்படின்னா அப்ப உன் ஒரே வார்த்தை கேட்டாச்சு தப்பா கேட்ட தம்பி அண்ணன் ஒரு ஃப்ரீயா உன்ன பேசலாமா நான் என்னன்னு பன்னெண்டாம் தேதி நைட்டு ஒருவேளை தேர்வு சரியா எழுதுலன்னா நீ வந்து உயிரோடு இருக்க மாட்டியா அது இருப்பியான்னு கேட்டேன் இல்லையா உடனே சார் என்ன சார் இப்படி கேட்குறீங்க அப்படின்னா சொல்லுடா அப்படின்னு இல்ல இப்படி பதட்டப்படுறேன்னு சொல்றியே இப்படி வருத்தப்படுறேன்னு சொல்றியே அதனாலதான் என்ன கேட்கறேன் ஆள் எப்படி வாட்ட ஜாட்டமா இருக்க ஜிம் இருக்க என்னடா சொல்லுடா அண்ணன் சார் உயிரோட தான் சார் இருப்பேன் என்ன சார் இப்படி கேட்குறீங்க அப்படின்னா அப்போ ஒரே வார்த்தை தான் சொன்னேன் இதுதான்டா வாழ்க்கை ஆறாத காயம்னு உனக்கு கிடையாது விடியாத இரவுன்னு ஒன்னு கிடையாது வடியாத வெள்ளம்னு உனக்கு கிடையாது அதனால கடந்து போகாத காலம்னு ஒன்னு கிடையாது யார் இருந்தாலும் இல்லாட்டாலும் இந்த உலகம் ரான் நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்காக நம்ம சாதிக்கணும் அவ்வளவுதான் வேற ஒண்ணும் கிடையாது அதுக்கு மனக்கட்டுப்பாடு ரொம்ப அவசியம் ஒன்னாறு திறலும் உவந்தாறு ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் அவ்வளவுதான் நம்ம முடியாதுன்னு சொன்னவங்கிட்ட முடியும்னு காட்டணும் நம்மளே நம்பி இருந்து நமக்கு நம்பிக்கை வைக்கிறாங்க பாருங்க அவங்களுக்கு நிச்சயமா ஏதாவது நம்ம பண்ணணும் இவ்வளவுதாங்க நம்ம வாழ்க்கையோட லட்சியம் இது மனக்கட்டுப்பாடால சாத்தியம் சத்தியம் அந்த மனக்கட்டுப்பாடு முழுமை பெறக்கூடிய இடம் எது அப்படின்னா தேர்வுல அந்த மூணு மணி நேரம் அவைக்கு அஞ்சாமல் நீங்க உங்க திறமையை வெளிப்படுத்திட்டு வரதுல தான் அந்த மனக்கட்டுப்பாடு வெளிப்படுது என்னதான் பல்லவை கட்டும் பயமிலே நல்லவையில் நன்கு செல்ல சொல்லாத வள்ளுவர் அவை அதிகாரத்துல இது சிலபஸ்ல இருக்கு எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் அந்த மணி நேரம் எக்ஸாம்ல நீங்க எப்படி திங்க் பண்ண போறீங்க இதுதான் வந்து உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்க போகுது இதுதான் உங்க வெற்றியை தீர்மானிக்க போகுது அப்ப அந்த த்ரீ ஹவர்ஸ் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கணும் அதை செதுக்கு வச்சுக்கோங்க இதுதான் நான் எதிர்பார்க்கறேன் இப்ப இருந்தே ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிடுங்க எல்லாத்தையும் எக்ஸ்பெக்ட் பண்ணணும் வந்துருச்சா அப்படியே ஃப்ரீ மைண்டில் எழுதணும் அதே நேரத்தில் ரொம்ப ஸ்லாக்னஸ் ஆகும் ஆயிடக்கூடாது ஸோ ரெண்டுக்கும் இடையில பேலன்ஸ் ஓகேயா ஒரே ஒரு விஷயம் எல்லாம் தாண்டி உனக்கு குழப்பம் வருதா கண்ண முடியும் ஒரு செகண்ட் யோசிச்சு பாரு நீ நல்ல வேணாம் உன்னால நாலு பேருக்கு உதவி செய்ய முடியுமா யூ ஆர் எலிஜிபிள் அவங்க சர்வீஸை தராங்க தரலை நீ சேவை செய்ய போறதவன் நம் கடன் பணி செய்து கிடப்பதே அவ்வளோதான் புரியுதா உங்க மனசுல இஷ்டப்பட்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க கடவுளை வேண்டிக்கோங்க இயற்கையை வேண்டிக்கோங்க பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை காலையில வாங்கிட்டு போங்க நைட்டு நல்லா தூங்குங்க ரிலாக்ஸா ஹாப்பியா போய் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க எக்ஸாம் கொஸ்டின் எப்படி இருக்கும் ஒன் நோ எக்ஸ்பெக்டேஷன் சரி அதையும் தாண்டி வந்தா என்ன இந்த மூணு மாடலில் வரலாம் இந்த மூணு மாடலுக்கு உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி திங்க் பண்ணிட்டு நீங்க போங்க ஓகே பிளான் போய் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வரமே தவிர அங்க போய் பதட்டத்தில் போகக்கூடாது அடுத்த ஒரு விஷயம் நான் கேக்குறேன் இவ்வளோ நாளா நீ படிக்கிறேன் உன் மனசாட்சியத்தை சொல்லு ஒரு கொஸ்டினை பார்த்த உடனே இந்த கொஸ்டின் உனக்கு தெரியும் தெரியாதுன்னு தெரியாது உன் மனசாட்சியத்தை சொல்லு ஒரு கொஸ்டினை பாக்குற பார்த்த உடனே இது தெரியாதுன்னு தெரியாது அதை எதுக்கு மணிக்கணக்காக படிக்கிறேன் நல்லா இந்த கொஸ்டினை வாங்குவேன் ஒரு கோலம் அந்த அப்படின்னு பட்டுருவேன் எனக்கு குளமும் தெரியாது கூம்பும் தெரியாது பார்முலாவும் தெரியாது இதை போய் வாசிச்சு எவனா நேரத்தை வீணாக்குவனா அப்படியே பார்ப்பேன் குரூப் ஒன்ல அப்படிதான் ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் வாசிக்கிறதுக்கே நேரம் இருக்காதுன்னு தெரியும் நாம தெரியாத கொஸ்டினை வாசிக்கிட்டு இருந்தோம்னா தெரிஞ்ச கொஸ்டினா யோசிச்சு போடுற கொஸ்டினுக்கு டைம் எல்லாம் போயிடும் அங்கேயே கடலையே இல்லையா இந்த கொஸ்டின் அது எதுக்கு வாசிக்கிறேன் இதுதான் ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு யூபிஎஸ்சி எக்ஸாம்ல பாருங்க நேர்மையா படிச்சிருக்கும் எப்படி நேர்மையா இருக்கும்னா தெரியாத கொஸ்டினை நீ தொடக்கூடாது தொட்டா நெகட்டிவ் மார்க் அப்ப அவங்க என்ன சொல்ல வராங்க பத்து மார்க் எடுத்தாலும் அது உழைப்பா இருக்கணும் ஒரு கொஸ்டின் தொடரனா அந்த கொஸ்டின் தெரிஞ்சாதான் நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்பிடண்டா தான் தொடரும் இல்லை தொடக்கூடாது இதே இதை நீங்க எங்கே அப்ளை பண்ணுங்க தெரியலையா அது தெரியலன்னு ஹானஸ்டா ஒத்துக்கிட்டு அதை ரீட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க அப்ப என்ன தெரிஞ்ச கொஸ்டின் போட ஷேர் பண்ற அளவுக்கு தான் டைம் வேணா செக் பண்றதுக்கு ஒரு அஞ்சு செகண்ட் கூட தெரியாத கொஸ்டினுக்கு அதை எதுக்கு வாசிக்கணும் அப்படியே ஆன்சர் அப்போ உங்களுடைய கோர் ஏரியா நீங்க எதுக்கு எடுத்துக்கணும்னா இந்த யோசிச்சு போடுற கொஸ்டின் இதுவா அதுவான்ற ஆன்சர் ரெண்டு ஆப்ஷனை எலிமினேட் பண்றது இன்னும் கொஞ்சம் நேரம் யோசிச்சா வேற கிடைக்கும் ரீசனிங் கொஸ்டின் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க இன்னும் கொஞ்சம் நேரம் யோசிச்சீங்கன்னா கட்டாயம் ஆன்சர் கிடைச்சிடும் நான் உறுதியா சொல்றேன் பிள்ளைங்க எல்லாருமே பத்து ரீசனிங் கொஸ்டின் பத்து ஆன்சர் தெரியும் ஆனா பத்துக்கும் ஒவ்வொரு நேரம் ஆகும் நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கொஸ்டினுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும் ஒரு கொஸ்டின் ரெண்டு நிமிஷம் ஆகும் ஒரு கொஸ்டின் ஒரு நிமிஷம் ஒரு கொஸ்டின் பத்து நிமிஷம் கூட ஆகலாம் ஆனா அந்த பத்து நிமிஷம் நீங்க ஒதுக்கி கொடுப்பீங்களா நம்ம அவசரமா பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா பத்து நிமிஷம் ஒரு கொஸ்டின் யோசிக்க முடியாது ஆனா உறுதியா சொல்றேன் உங்களுக்கு மேக்ஸ் ரீசனிங் கொஸ்டினுக்கான விட உங்கள்ட்ட இருக்கு அதனால தயவு செஞ்சு இந்த மேக்ஸ் ரீசனிங்க்கு கணிசமான நேரத்தை கரெக்டா ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா நிச்சயமா மேக்ஸ் ரீசனிங்ல நல்ல மார்க் போட முடியும் கட்டாயமா போட முடியும் அப்போ நீங்க என்ன பண்ணனும் அப்படின்னு சொன்னா தெரிஞ்ச கொஸ்டின் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும்னா அங்கேயே ஆன்சர் பண்ணுங்க செக் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க ஷேர் பண்ற டைம் மட்டும்தான் தெரியாத கொஸ்டின் சுத்தமா தெரியாதுன்னா நீ உனக்கு ஒரு ஸ்டேல் வச்சிருப்பிய என் வீட்டுக்கார பேர் ஏழு ஆரம்பிக்கிறது இதுதான் விடையா இருக்கும் இல்லையா இது வாய்க்குள்ளையே நுழையில இந்த ஆன்சர் அப்ப இதுதான் ஆன்சர் எது வாய்க்குள்ள நிலையிலையோ இந்தியா பாகிஸ்தான் சீனா மொராக்கோ விட மொராக்கோ ஏன் எனக்கு அது தான் தோணுது அப்படிமா நாலு ஆப்ஷன்ல எது நீளமா இருக்கோ அது ஆன்சர்மா இவ்வளவு ஒரு ஸ்டைல் வச்சிருப்பான் தெரியாத கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறேன் கருது அதை உடனே ஆனா அந்த யோசிச்சு போடுறீங்க பாருங்க அதுதான் எலிமினேஷன் மெத்தடு அதுதான் என்னது எலிமினேஷன் மெத்தடு அந்த யோசிச்சு போடுறதுக்கு தான் நீங்க அதிகமான நேரங்கள் என்ன செஞ்சுக்கணும் எடுத்துக்கணும் ஓகே அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணிக்கணும் யோசிச்சு போடுற கொஸ்டினுக்கு எந்த அளவுக்கு நீங்க கூடுதல் நேரம் சரியா ஒதுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும் மேக்ஸையும் மூணா பிரிச்சுக்கோங்க தெரிஞ்ச மேக்ஸ உடனே போட்டுருங்க பார்த்தோம்னா வேலை வரும் நம்ம ஏற்கனவே செஞ்சு பார்த்துருக்கோம் உடனே போட்டுருங்க சுத்தமா தெரியாது அதை தயவு செஞ்சு நோண்டாதீங்க அந்த யோசிச்சு போடுற மேக்ஸுக்கு நல்ல டைம் எடுத்து பண்ணுங்க சூப்பரா மேக்ஸ்ல ஸ்கோர் பண்ணிடலாம் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது மைண்ட் இஸ் எவ்ரி அந்த த்ரீ ஹவர்ஸ்ல மைண்ட் அவ்வளவு வேரியேஷன் இருக்கும் நம்ம பலம் பலவீனத்தை நம்ம எந்த அளவுக்கு இல்லையா நம்ம பலம் பலவீனத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி எக்ஸாம் எழுதுறோங்கிறது எக்ஸாம் ரொம்ப முக்கியம் அந்த த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாம் யாரா இருந்தாலும் சரி உதயன் போல்டா இருந்தாலும் சரி அந்த அந்த ஹண்ட்ரட் மீட்டர் கிரௌண்ட்ல வந்து ஓடி தான் ஒரு கோல்டு வாங்க முடியும் அதுக்கு முன்னாடியே அவரை நீங்க போட்டியா நினைக்காதீங்க அதனால நீ இதுக்கு முன்னாடி எழுதின எக்ஸாம் மார்க் எல்லாத்தையும் விட்டுருங்க சார் நான் வச்ச மாடல் எக்ஸாம் எல்லாம் கம்மியான மார்க் எடுத்தேன் இதுல நல்ல மார்க் வருமான சந்தேகமா இருக்கு முன்னாடி வச்ச எல்லா மாடல் எக்ஸாமும் பாத்தீங்கன்னா நான் கேட்ட கொஸ்டின்னு திருப்பி கேட்க முடியாது அடுத்து ஒருவேளை டிஃபரெண்டா கேட்ட கூடாதுன்னு உள்ள இருந்து கேட்டிருப்போம் முக்கியமானதை விட்டுட்டு கேட்டிருப்போம் அதனால ஒரு மார்க் குறைஞ்சிருக்கும் நீங்க எழுத எல்லா மாடல் எக்ஸாம்லையும் பட் இந்த எக்ஸாம் அப்படி கிடையாது சிலபஸ் என்னவோ அந்த சிலபஸ்ல இருக்கிற பேசிக் கொஸ்டின் தான் கேட்டிருப்பாங்க நீங்க ஏற்கனவே எழுதி பார்த்தா படிச்ச கொஸ்டின் நிறைய ரிப்பீட் ஆகும் அதனால நீங்க என்ன மார்க் எடுத்தீங்களோ அதுல இருந்து டுவெண்டிலிருந்து தேர்ட்டி கொஸ்டின் ஒன் டுவெண்டி போடுறாங்கன்னா ஒரு ஒன் பிப்டி ஒன் சிக்ஸ்டி போட வாய்ப்பு இருக்கு அதே ஒரு ஒன் ஃபார்ட்டி போறாங்க ஒன் சிக்ஸ்டி போட வாய்ப்பு ஒரு ஒன் ஃபிஃப்டி போறாங்க ஒரு ஒன் போட வாய்ப்பு இருக்கும் ஏ அப்படிங்கிறது நான் காரணம் சொல்றேன் டெஸ்ட் எழுதிட்டே இருக்கும்போது கவரேஜ் இருக்கும் அந்த ஆழமான கொஸ்டின் எடுக்கும்போது நீங்க ஆன்சர் பண்ணிக்க மாட்டீங்க இப்போ ஒட்டுமொத்த மேலோட்டமான கொஸ்டின் எடுக்கும்போது உங்களால ஆன்சர் பண்ண முடியும் அதனால எக்ஸாமை பொறுத்தளவில் நீங்க பெருசாலங்கி நீங்க உங்க பிளான் என்ன பொறுத்தலாம் டைம் மேனேஜ்மெண்ட் வந்து முக்கியமான பிளே ரோலா இருக்கும் கொஸ்டின் ஈஸியா இருந்தாலும் சரி மீடியமா இருந்தாலும் சரி டஃபா இருந்தாலும் அந்த மூணு மணி நேரம் டைம் மேனேஜ்மெண்ட் பாருங்க அதை கரெக்டாக ஒதுக்கி அதிக அதிகமாக எடுப்பான் ஈஸியா இருந்துச்சுன்னு சீக்கிரம் முடிச்சிட கூடாது ஆ இருக்குன்னு லேட்டா வாங்கிக்க கூடாது டைம் மேனேஜ்மெண்ட்னா என்ன சார் அப்படின்னா மூணு மணி நேரத்துல படிச்சு எழுதிட்டு வரது இல்ல மூணு மணி நேரம் படிச்சு எழுதி அதிக மார்க் எடுக்கிறது தான் டைம் மேனேஜ்மெண்ட் டைம் மேனேஜ்மெண்ட்றது முதல் ஒரு மணி நேரம் பாத்தீங்கன்னா நாற்பது வச்சு தான் போட்டுருப்பான் ஐயோ டைம் ஆயிடுச்சுன்னு ஏறி மிதிப்பா ஆக்சிலேட்டர்ல மிதிக்கிற மாதிரி கடைசி கால் நேரத்துக்கு முன்னாடி முடிச்சுக்கிட்டு யாரு அப்படிமா இதுக்கு பேர் டைம் மேனேஜ்மெண்ட் கிடையாது டைம் மேனேஜ்னா எவ்வரி டென் மினிட்ஸ் உங்க கண்ட்ரோல் இருக்கணும் அதுதான் டைம் மேனேஜ்மெண்ட் டைம் மேனேஜ்மெண்ட்னா சில கொஸ்டின் கூடுதலா யோசிச்சா ஆன்சர் வந்துடும் அத கரெக்டா அந்த மூணு மணி நேரத்தில் அந்த கூடுதல் நேரத்தை அந்த கொஸ்டினுக்கு ஒதுக்கி கொடுக்கணும் தட் இஸ் டைம் மேனேஜ்மெண்ட் டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது உங்களோட திறமையில நீ அதிகபட்ச மார்க் எடுத்துட்டு வந்தா டைம் மேனேஜ்மெண்ட் உங்கள்கிட்ட நான் மறுபடியும் திருப்பி சொல்றேன் வெற்றி தோல்வி அப்புறம் ஆனா நீ பயம் தானே இருக்கக்கூடாது நீ பிரஷர் ஆனாலும் இருக்கக்கூடாது நீ கவலைப்பட்டானு இருக்கக்கூடாது அதாவது நம்மளுடைய இனம் எப்படிப்பட்ட இனம்னு வள்ளுவர் அழகா சொல்றாரு பாருங்க ஒரு பகைவரை வந்து போர்க்காலத்துல சின்னந்து நோக்குறான் போர்க்காலத்துல பகைவரை சின்னந்து நோக்குறான் அப்படி சின்னந்து நோக்கும்போது போது எவ்வளவு எவ்வளவு அழகா பாருங்க அதாவது எரிந்த வேலை அதாவது பகைவர் வந்து ஒரு வேலை கொண்டு எரியறான் அப்படி எரியும் போது கண் இமைத்தாலே அது புறமதிக்கிட்டு ஓடுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் ஒரு திருக்குறள்ல அழகா வந்து சொல்லியிருப்பார் அழித்த அதாவது இமைத்த கண் வேல் கொண்டு எரிய அழித்து இமைப்பின் வன்கணவர் இருக்குன்னு சொல்லியிருப்பார் கண் இமைச்சாலே அது புறமதிக்கிட்டு ஓடுறதுக்கு சமமா அதனால வந்து வெற்றி தோல்வி பட் ப்ரெஷரான பதற்றத்தில் விட்டேன் அலட்சியத்தை விட்டேன் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணல திட்டம் இல்லாமல் போயிட்டேன் மாத்தி சேட் பண்ணிட்டேன் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணேன் இதை தான் நம்ம அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சு போனோம் அவ்வளவுதான் மார்க்கு நம்ம உழைப்புக்கு என்ன வருதோ அது வரட்டும் அவ்வளவுதான் நம்ம உழைப்புக்கு என்ன வருதோ அது வரட்டும் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அந்த மாதிரி நீங்க ஹாப்பியா போய் என்ன செய்யணும் எக்ஸாம் நீங்க எழுதிட்டு வரணும் சரியா நீங்க பாட்டுக்கு உங்க கடமை நீங்க செஞ்சுட்டு வாங்க டைம் மேனேஜ்மெண்ட் என்னன்னு புரியுது உங்களுக்கு மூணு மணி நேரத்தை பயன்படுத்தி அதிக மார்க் எடுக்கணும் டைம் ஆரம்பத்துல இருந்தே கண்ட்ரோல வச்சிருக்கணும் ஓகே அடுத்து யோசிச்சு போடுற கொஸ்டின் ஆப்ஷன் எலிமினேட் பண்றதுக்கு அதிக நேரத்தை கணிசமா செலவழிக்கணும் பெரும்பாலும் ஆரம்பத்துல தெரிஞ்ச கொஸ்டின நல்லா ஆன்சர் பண்ணிக்கணும் டைம் ஃபர்ஸ்ட் ரோ அந்த அறுபத்தி ஏழு கொஸ்டின் இருக்கா அந்த அறுபத்தி ஏழு ஒன் அவரில் முடிஞ்சிருக்கணும் சப்போஸ் நீங்க புள்ளியே வச்சுதான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன்னா கூட அறுபத்தி ஏழு கொஸ்டின் புள்ளி வச்சிருக்கணும் ஒன் அவர்ல ஓகே இதை வந்து நீங்க என்ஷோர் பண்ணிக்கோங்க ரெண்டு பெண்ணு வச்சுக்கோங்க அது பாத்துக்கோங்க அடுத்து எக்ஸாம் ஹால்ல வேற என்ன சார் பண்ணனும் சார் எக்ஸாம் ஹால் நாளைக்கு நான் போகும்போது என் மனநிலை எப்படி இருக்கணும் சிம்பிளா சொல்லட்டுமா இந்த ரிசைல்னஸ் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ரிசைல்னஸ் என்ன அர்த்தம் சொல்லுங்க யாராவது ரிசைல்னஸ் ரிசைல்னஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் ரிசைல்னஸ் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் என்ன மீனிங் யாராவது தமிழாக சொல்லுங்க நம்ம தான் கலை சொற்கள் உங்களுக்கு ஒன்று தெரியுமா எப்போதுமே எக்ஸாம் ஹாலில் ஏதாவது டிஸ்ட் வச்சிருப்பான் அதனால தயவு செஞ்சு இப்படிதான் கொஷன் இருக்குன்னு கற்பனையில போகாதீங்க எப்படி ஒரு அஞ்சு கொஷின்னு தமிழ்ல ஏதாவது ஒரு கேட்கமா மாதிரி வைப்பான் எதுக்காக எதுக்காகனா மென்டலா நம்ம ஏதாவது பண்ணணும் அதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வரோம் ஒரு அதிகாரி யார் அப்படின்னா திடீர்னு தரக்கூடிய ஒரு எப்படி சமாளிக்கிறாரு அப்ப நீ ஒரு தலைவரா லீடரா நினைச்சுக்க சரி அதை பண்ணு சரியா சேலஞ்ச் வந்து என்ன ஃபேஸ் பண்ண அப்பதான் சேஞ்சஸ் இருக்கும் அதை நம்ம ஃபேஸ் பண்ண தயாரி கிடைக்காது பாருங்க அப்படிங்கிற வார்த்தைக்கு மீட்டு உருவாக்கம் பேரு மனசுல ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படாம மீண்டு இப்போ சில பேர் காலையில எந்திரிச்சதுல இருந்து ஏதாவது சின்ன சின்ன அசௌரியங்கள் உங்களுக்கு இருக்கலாம் ஏதோ எந்திரிச்சது கொஞ்சம் லேட்டா இருக்கலாம் இல்ல குளிக்க தண்ணி வராம இருக்கலாம் இல்ல பஸ் லேட்டா இருக்கலாம் இல்ல கொண்டு வரதுக்கு அப்பா வேகமா கிளம்பாம இருக்கலாம் இல்ல கூட்டமா இருந்திருக்கலாம் பஸ்ல இல்ல நடந்து போகும்போது வேத்து இருக்கலாம் கட்சி போயிட்டு வராம இருந்திருக்கலாம் சாப்பிட்டு ஒத்துக்காம இருக்கலாம் என்ன வேணாலும் கழுது இருக்கட்டுமே ஏதோ ஒண்ணு இல்ல வாசல் ஐடி கார்டை பார்த்து ஓ மூஞ்ச மாதிரி தெரியல இருக்கலாம் இல்ல உள்ள போனோம் எக்ஸாம் சூப்பரை நீங்க விரும்புற மாதிரி இல்லாம இருந்திருக்கலாம் கடுப்பா இருக்கலாம் இல்ல உங்க மேல எரிஞ்சு விழுந்திருக்கலாம் இல்ல பெஞ்சு ஆடிட்டே இருந்திருக்கலாம் இல்ல நீங்க நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் போனதால உங்களுக்கு ஒரு பதட்டமா இருந்த மாதிரி இருக்கலாம் இல்ல உங்க ஹால மட்டும் லேட்டா இருக்கலாம் நீங்க ஷார்ட் பண்ணிருக்கலாம் பட் அதுல இருந்து நீங்க மீண்டு வரணும் அதான் என்னது மீள்தன்மை அதாவது உனக்கிட்ட ஒரு எக்ஸாம் ஒருத்தி சொல்றா எக்ஸாம் சரியாவே பண்ணலை சார் நான் ஏன் பண்ணனே காலையில என் மாமியார் மூஞ்சல் முடிச்சுட்டு போனேன் அப்பவே நான் நினைச்சேன் காலையில எந்திரிச்சோன்னா அவன் தான் முடிச்சேன் அப்பவே முடி பண்ணா நான் நல்லா எழுத மாட்டேன் அடி பாவி இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்தை ஒரே வார்த்தையில முடிச்சிட்டே அப்படின்னு அப்படின்னா என்ன எடுத்தோம்னா சில பேர் ஒரு சின்ன நெருடல கூட பெருசா எடுத்துப்பாங்க ஒரு பாப்பா சீரியஸா சொல்றேன் என்ன நீங்க பாருங்க இந்த பாப்பா பேட்டு மகாலட்சுமி போன குரூப் ஃபோர் எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் பத்து கொஸ்டின் ஒன்னாவது கொஸ்டின் பண்ணிடுச்சு ரெண்டாவது கொஸ்டின் மூணாவது கடைசி பண்ணலாம் முடிவு பண்ணிடுச்சு நாலாவது கொஸ்டினை போய் மூணாவது கொஸ்டின் பண்ணிடுச்சு அதாவது மூணாவது கொஸ்டினை விட்டுட்டு கடைசி பண்ணலாம் நினைச்சிருச்சு நாலாவது கொஸ்டின் போய் மூணு ஷார்ட் பண்ணிடுச்சு அஞ்சு நாலு ஷார்ட் பண்ணிட்டு ஆறு அஞ்சுல ஷாப் பண்ணிட்டு ஏழு ஆறுல ஷாப் பண்ணிட்டு இப்படி எட்டு கொஸ்டினை மாத்தி ஷாப் பண்ணிடுச்சு எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு அதுக்கு உடனே என்ன பண்ணிச்சுன்னா அய்யய்யோ அப்படின்னு அதோட இதே துடிப்பை அதுக்கு கேட்டுதான் உடனே அது என்ன பண்ணிடுச்சின்னா ஐயோன்னு பேனா ஒரு கீழே வச்சுட்டு கறிச்சி எடுத்து மடித்து முகத்தை அப்படியே தொடச்சிட்டு அப்படியே தொடைச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அமைதியாக இருந்துட்டு இப்படி பத்தில் எட்டு கொஸ்டின் தப்பாக போட்டோம் அய்யய்யோ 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 அப்படின்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் மகா உற்றாத உற்றாத மகா உற்றாத இந்த நூற்றி தொண்ணூறு கொஸ்டின் இருக்குது நான் சொல்லிக்கிட்டு மறுபடியும் நூத்தி தொண்ணூறு பண்ண ஆரம்பிச்சு அந்த மீதி நூத்தி தொண்ணூறு போயிடுச்சு இதுக்கு பேரு தான் பேர் மீல் மீள்தன்மை என்னன்னு புரியுதா நிறைய நெகட்டிவான பிரச்சனைகள் நடக்கும் அதை பாசிட்டிவா எடுத்துக்கணும் அதுல இருந்து மீண்டு வரணும் கீழே விடுறது தப்பு இல்லை எந்திரிச்சு ஓடணும் ஒரு பால அடிக்கலனா அடுத்த பால எதிர்கொள்ளணும் அதை விட்டுட்டு அந்த பால் அடிக்கலே நினைச்சிட்டே கூடாது நமக்கு தெரிஞ்சே சில கொஸ்டின் ஆகும் நமக்கு தெரிஞ்சே கேர்லஸ் மிஸ்டேக் வரும் அது இயற்கை தெரியாத வந்து அப்ப மட்டும் சந்தோஷமா பண்ணாரு இல்லை யோசிச்சுப்பாரு ஐயோ நாலு கொஸ்டின் கேர்லஸ் மிஸ்டேக் பண்ணா ஐயோ நாலு கொஸ்டின் கேர்லஸ் மிஸ்டேக் பண்ணா ஏய் கடவுள் வந்து உடனே முன்னாடி தோண்டி சரி நாலு கொஸ்டினா மிஸ்டேக் பண்ணா அப்படி தானே அந்த நாளை வச்சுக்கோ இது உழைப்பு உனக்கு கிடைக்கல அப்படி தானே வச்சுக்கோ ஒரு பத்து கொஸ்டின் இந்த கெஸ்ட் பண்ணி போட்டதுல உன் உழைப்பே இல்லாம ஓகே ஆயிடுச்சு பாரு அதை என்ன கொடுத்துருன்னு கேட்டா கொடுத்துருவியா நீ பாரு சும்மா ஏ ஏ பி பிபின்னு அடிச்சதுல ஏதாவது பத்து கொஸ்டின் கரெக்டா இருக்குங்களே அப்போ நன்றாங்கால் நல்லவா காண்பார் அன்றாங்கால் அல்லல் படுவது எவன் வள்ளுவர் கேட்கிறார் நல்லது நடக்கும் போது மட்டும் தெரியாத கொஸ்டின் சும்மா கெஸ் பண்ணி ஆன்சர் கரெக்டான போது மட்டும் அப்ப மட்டும் இன்னைக்குதான் அப்ப தெரிஞ்ச கொஸ்டின் வருது இயற்கை தானே இன்பம் விளையான் இடும்பை இயல் என்பான் துன்ப முறுதல் இல்லை சரியா இன்பம் வரும்போது நீ இன்பத்தை கொண்டாடலன்னா துன்பம் வரும்போது நீ மாட்டேன் ஒரு தேர்வுன்னா ஒரு நாலு தெரியாத கொஸ்டின் கெஸ்ட் பண்ணி போடுறது கரெக்டாகவும் என்னனே தெரியாத நீ ஏன் போடுறப்ப கரெக்டா இருக்கும் இன்னொரு நாலு கொஸ்டின் வந்து நமக்கு தெரிஞ்சுதான் மிஸ்டேக் பண்ணுவோம் இது ரிலாக்ஸ் தான் இது வந்து இது வந்து இயல்பு தான் புரியுதுங்களா அப்போ நான் மகாலட்சுமியிட்ட கேட்டேன் எப்படி மகாலட்சுமி தப்பு பண்ணிட்டு எப்படி ஒன் போட முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா மன வலிமை வேணும் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோன்னு ஒரு நாலு கொஸ்டின் பார்த்தோன்னா டஃபா இருந்திருக்கலாம் இல்ல உங்களுக்கு மேக்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃபா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருக்கலாம் இல்ல கரண்ட் அஃபேர்ல ஒரு நாள் தெரியாம இருக்கலாம் இந்த மாதிரி ஃபீல் எல்லாம் நீங்க பெருசா வருத்தப்படக்கூடாது எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணும் என் பிள்ளைங்க எதுவா இருந்தாலும் எதிர்கொள்ளணும் அந்த தைரியம் நமக்கு வேணும் அதான் நான் சொன்னேன் என்ன சூழ்நிலைனாலும் பின் வாங்கணும்னு ஒண்ணு இருக்கக்கூடாது வரலாறு சிரிச்சுக்கிட்டே வரணும் ஒரு இதை சிரிச்சுக்கிட்டே வரணும் அப்படியே அப்படின்ட்டு வரணும் நாலாம் கொஸ்டின் டஃபா இருந்தா சிரிப்பேன் எனக்குள்ள வச்சு செஞ்சு தாப்பல அப்படின்ட்டு சுத்தி எல்லாரையும் பார்ப்பேன் சோழமுத்தா போச்சா அப்படின்ற மாதிரி எல்லாரும் இப்படித்தான் இருக்கிறான் அப்படின்ட்டு நம்மள நாம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படி ரிலாக்ஸ் பண்ணிட்டு நம்மளுடைய தேர்வை நம்ம என்ன செய்யணும் ஹாப்பியா எக்ஸாம் எழுதிட்டு வரணும் சோ இதை நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் சரியா சோ கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணாம கோடிங் சீட்ல மிஸ்டேக் பண்ணாம ரிவிஷன் பண்ணது நினைவுக்கு கொண்டு வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மகிட்ட இருக்கிற திட்டத்தை கொண்டு போய் நம்ம அங்க அப்ளை பண்ணி நம்மளால முடிஞ்ச ஆன்சர் பண்ணிட்டு நல்ல மனநிலையோட நல்ல உடல்நிலையோட தேர்வை எந்த புறமுதுக்கு காட்டாம பிரஷர் இல்லாம கான்பிடண்டா எக்ஸாம் எழுதிட்டு வரணுங்க அவ்வளவுதாங்க வெற்றி தோல்வியெல்லாம் அப்புறம் ஓகேயா ஏது அதெல்லாம் அப்புறம் பட் ஆனா நான் சொன்ன இதெல்லாம் வச்சிருக்கணும் உங்க பிசிக்கல் ஸ்ட்ரென்த் மெண்டல் ஸ்ட்ரெத் ஸ்ட்ராங்கா இருக்கணும் கோடிங் சீட் மிஸ்டேக் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணக்கூடாது போயிட்டு கொஸ்டினுடைய வெயிட்டேஜ் ஏற்ற மாதிரி பிளான் எக்ஸிக்யூட் பண்ணணும் கொஸ்டின் ரொம்ப டஃபா இருக்கா அதுக்கு ஒரு பிளான் ஈஸியா இருக்கா ஒரு பிளான் மீடியமா இருக்கா அதுக்கு ஒரு பிளான் இந்த பிளான தான் எக்ஸிக்யூட் பண்ண போகணுமே தவிர அங்க போய் கொஸ்டின் டப்பா இருக்குன்னு நெஞ்ச பிடிக்க கூடாது ஈஸியா இருக்கு நெஞ்ச பிடிக்க புரியுதா புரியலீங்களா டைம் மேனேஜ்மெண்ட் ஆரம்பித்திலிருந்தே கண்ட்ரோல வச்சிருக்கணும் இரநூறு கொஸ்டினையும் ஆன்சர் பண்ணிருக்கணும் ஓகே பாத்துக்கலாம் அவ்வளவுதான் ஓகே முடிச்ச உடனே வெளியில வரணும் ஜம்மு ஒரு சாப்பாடு போடணும் ஒரு பிரியாணி சாப்பிடணும் அப்படியே வீட்டுக்கு போகணும் ஒரு தூக்கத்தை போடணும் ஆன்சர் பார்க்கவே கூடாது சரியா, அப்புறம் மற்றது நடக்கிறது அப்புறம் பாத்துக்கலாம் ஓகேயா சோ இதுதான் வந்து இந்த விஷயம்